ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிவகாசி பக்கத்தில் மடத்துப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு டீ கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாறு பால் பண்ணைன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் சிவகாசியில் எந்த ஒரு பிளேஸுமே கிடையாது சுற்றி பார்க்கறதுக்குன்னு சொல்லி வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி பொருட்காட்சி மாதிரி இங்கே போடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எங்கேயுமே போய் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வேறு எந்த பிளேஸுமே இருக்காது. சரி நம்ம போய் பார்ப்போம் பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். அங்கே போனோடனே அந்த அட்மாஸ்பியரே கொஞ்சம் நல்லா இருந்தது. லைட் செட்டிங்ஸு, பக்கத்தில் வந்து ஒரு குடிசை மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்து நல்லா இருந்தது. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, சிவகாசியில் இருக்கிற யாராவது இருந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதாவது நம்ம யூடியூப்னாலே ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிறது தான் யூடியூப் சேனலு. எதுக்கு நம்ம இந்த பர்சனல் இதெல்லாம் போடுறோன்றது பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படிலாம் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம், எப்படி நம்ம மைண்டை டைவெர்ட் பண்ணலாம் டென்ஷனாக இருக்கும்போது. ஸோ அது மாதிரி சின்ன சின்ன ஒரு என்ன சொல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ அதனால தான் இதெல்லாம் போடுறோம். வேறு வந்து வேறு எந்த ஒரு பர்பஸ்க்காண்டியும் வீடியோஸ் போடுறதில்ல. ஸோ இப்படி அதாவது லைஃப்பில் வந்து ஒரே டென்ஷன், ஒரே ஒரு இதாக இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைஃப் எப்படி போர் அடிக்கும்ல. ஸோ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு போகலாம். நம்ம ஒரு சிறந்த ஒரு ஒரு அட்மாஸ்பியரான ஒரு இடத்துக்கு போய் உட்காந்தா மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. அந்த பிளேஸ்க்கு போனோம், சூப்பராக இருந்தது. டீயும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம் தாங்க, ஏன்னா எதுக்கு ஒரு சின்னதாக ஒரு டீ கடை.